அமீரகத்தில் கடந்த சில வாரங்களாகவே துபாய், அபுதாபி, ஷார்ஜா உட்பட அனைத்து எமிரேட்டுகளிலும் கனமழை பெய்ததைத் தொடர்ந்து நாடு முழுவதும் வெப்பநிலை கணிசமாக குறைந்துள்ளது. இதனால் குடியிருப்பாளர்கள் இதமான வானிலையை நாள் முழுவதும் அனுபவித்துள்ளார்கள். ஆனால் தற்போது நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலையானது மீண்டும் உயரத் தொடங்கியுள்ளதால் மீண்டும் மழை பெய்து வெப்பம் தணியுமா என்று குடியிருப்பாளர்கள் பலரும் மிகவும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அமீரகத்தின் புயல் மையம் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கப்படும் மழைக்கான முன்னறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் மார்ச் மாதத்தின் கடைசி 10 நாட்களில் நாட்டில் மழை பெய்யும் என கணிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படும் பகுதிகளை குறிக்கும் வரைபடத்தையும் புயல் மையம் பகிர்ந்துள்ளது. புயல் மையம் வெளியிட்டுள்ள முன்னறிவிப்புகளின்படி கடலோர பகுதிகளில் 10 மில்லிமீட்டர் முதல் 40 மில்லிமீட்டர் வரையிலான லேசான மழையும், நாட்டின் உள்பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் முதல் 80 மில்லிமீட்டர் வரையிலான கனமழை எதிர்பார்க்கலாம் என கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் அபுதாபியில் வசிப்பவர்கள் மழைப்பொழிவின் பல்வேறு தீவிரத்தை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலோர பகுதிகளில் மொத்தம் 10 மில்லிமீட்டர் முதல் 20 மில்லிமீட்டர் வரையிலும், உள்பகுதிகளில் 25 மில்லிமீட்டர் முதல் 50 மில்லிமீட்டர் வரையிலும் பதிவாகும் என கூறப்பட்டுள்ளது. மேலும் துபாய் மற்றும் ஷார்ஜாவின் கடலோர பகுதிகளில் 15 மில்லிமீட்டர் முதல் 50 மில்லிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையமானது வரும் நாட்களில் குடியிருப்பாளர்கள் வானிலைக்கு ஏற்ப முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுமாறு அறிவுறுத்தியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.